அந்த சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான அமாவாசை சமையல், மிக எளிமையான பொடி அரைச்சி சாம்பார் சாதம். இது பிசிபேலா பாத் இல்லைங்க. பிசிபேலா பாத்துக்கு வந்து வெங்காயம், தக்காளி, வெங்காயம் எல்லாம் சேர்க்க மாட்டாங்க, காய்கறியும் சேர்க்க மாட்டாங்க. நான் பண்ணுறது வந்து நார்மல் சாம்பார் சாதம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பருப்பு ஊற வச்சுருக்கேங்க, அரிசியும் ஊற வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், நல்லா தழைய தழைய கோயிலில் கொடுக்குறாங்க இல்லையா சாம்பார் சாதம், அந்த மாதிரி இருக்கும். நான் ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அதே அளவு நீங்கள் ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் ஊற வச்சதால் அது. இன்றைக்கி வந்து புதினா துவையல். இதுக்கு அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி தேங்காய், ஒரு 4-5 பல் பூண்டு. இதை வந்து வறுத்து வச்சுட்டேங்க. இதை வந்து நம்ம அரைச்சிட்டு கடைசியாக அந்த பொடியை தூவிடலாம். இதில் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், ப்ரக்கோலி இது போட்டு காய்கறி, அதோடு மட்டும் இல்லாமல் வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு, நம்ம வாங்க பண்ணலாம். காய் சிப்ஸும் போட்டிருக்கேன், வறுத்துட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்களா இதில் எண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம எடுத்து வச்ச அரிசி, அதாவது ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, அதாவது கூடுதலாக ஆகிடும். நம்ம வந்து வெஜிடபிள்ஸ்லாம் போடுறோம் இல்லைங்களா, அதனால் கூடுதலாக ஆகும். நான் ஒரு கப் இதுதான் ஊற வச்சேன், அது 2 கப்பு ஆகிருக்கு. ஒரு கப் துவரம் பருப்பு, அதாவது 1.25 கப்பு சேர்க்குறேன். இந்த அளவில் தான் நம்ம பண்ணணும். ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா நிறைய சாதம் வந்துடும். இதுவே உங்களுக்கு ஒரு 4 பேர் சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் சேர்க்குறேன். அப்புறம் பெருங்காயம், அப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லியும் சேர்த்து வேக வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். காய்கறியை வதக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே உடனே வேகக்கூடிய காய்கறிக்கு தான். முருங்கைக்காய், கத்திரிக்காய், ப்ரக்கோலி, நீங்கள் உருளைக்கிழங்கு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் கொஞ்சம் வாழைக்காய். இப்போ பார்த்தீங்கன்னா புளி தண்ணி இங்கே ஊற வச்சுருக்கேன். புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக இதுக்கு காரம்லாம் கூடாதுங்க. எப்போவுமே சாம்பாருக்கு காரம் கூடாது. ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். நாங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து தனியாக சேர்த்து தான் அரைச்சி வைப்போம். நல்ல கலர்ஃபுல்லாக செலக்ட் பண்ணுவோம். நல்ல கலராக இருக்கிற மிளகாவை எடுத்து அதோட தனியாகவும் சமமாக கலந்து தான் நாங்கள் அரைச்சி வைப்போம். ஏற்கனவே இதில் தண்ணி விட்டுருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கலாம். அதாவது இது எல்லாமே சேர்ந்து ஒரு கப் வருதுங்க. ஒரு கப்புக்கு 6 கப் தண்ணி. ஏற்கனவே இதில் வந்து ஒரு 3 கப் தண்ணி இருக்கும். உப்பும் சேர்த்துக்கோங்க. அரைச்சிட்ட சாம்பார் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு. இப்போது இதுலேயும் எண்ணெய் நெய் சேர்க்குறேன். நெய் சேர்த்துட்டு அதோட எண்ணெய். இப்போது கலக்கி விட்டு வேக வேக தேவாமிர்தமாக இருக்கும். இப்போ அரைக்க வேண்டியதை அரைச்சிட்டு வந்துடலாம். வாழைக்காய் சிப்ஸும் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொடி பண்ணி இருக்கணும். ரொம்ப நைஸ் பவுடராக தேவையில்லை, இந்த அளவு. அதுக்குன்னு ரொம்ப தர தரல, இந்த அளவு நைஸ் பதத்துக்கு முன்னிய பதம். இப்போ வந்து குக்கரெலாம் வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் வாழைக்காய் சிப்ஸு போட்டு எடுத்துட்டேன். இப்போ அது வேகட்டும். ஒரு 6 விசில் வரணும். அவங்கவுங்க குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் பார்த்துக்கோங்க. பார்க்கலாம். வெந்து வந்தாச்சு சாம்பார் சாதம். இந்த பக்கம் நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அது நல்லா காஞ்சி வரட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம் வெந்து வந்தாச்சு. இதில் நம்ம எடுத்து வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்று ரெண்டாக பொடிச்சு வச்சோம் இல்லைங்களா, அந்த பொடியை சேர்த்துட்டு ஒரு கிளறி கிளறி கொடுத்துருங்க. இப்படி தாங்க தழைய தழைய இருக்கணும் சாம்பார் சாதம். இருக்கட்டும். சாம்பார் சாதம் வெந்து அந்த பொடியும் சேர்த்து ரெடி ஆகிடுத்து. இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா நெய்யும் எண்ணெயும் கலந்து விட்டுருக்கேன். அப்படி கலந்து கொடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு, சீரகம், வெங்காயம், வத்த மிளகாய், கருவேப்பிலை.
சிறிது பெருங்காயம். நல்ல கம கமன் வாசனையோடு இருக்குங்க சாம்பார் சாதம். வெங்காயம் ஓரளவு வதங்கினோன்னே இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், வெங்காயம் வதங்கியாச்சு. தாளிப்பை இதில் சேர்த்துக்கலாம். இதில் முந்திரி பருப்பு வேணும்னாலும் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சிம்பிளான அரைச்சி விட்ட சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுது. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான இன்றைக்கி லன்ச் மெனு பார்த்திங்கன்னா அரைச்சி விட்ட சாம்பார் சாதம், புதினா துவையல், வாழைக்காய் சிப்ஸு. அவ்வளோதாங்க இன்றைக்கி ஒரு அருமையான லன்ச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.